டெல்லியில் உள்ள மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி மரியாதை செலுத்தினார். மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல பெருந்தலைவர் காமராஜரின் நாற்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு திரு ராகுல் காந்தி புகழாரம் சூட்டியிருக்கிறார். திரு ராகுல் காந்தி தனது எக்ஸ் தள பக்கத்தில் செய்துள்ள பதிவில், தமிழ்நாட்டின் தலைசிறந்த தலைவர் கே காமராஜர் அவர்களின் நினைவு நாளில் அவருக்கு பணிவான அஞ்சலி என்று தெரிவித்துள்ளார். காமராஜர் அவர்களின் பணிவு, அர்ப்பணிப்பு, ஒடுக்கப்பட்டவர்களின் மேம்பாட்டிற்கான தொலைநோக்கு கொள்கைகள் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கான அதிகாரமளித்தல் ஆகியவை நாடு முழுவதும் உள்ள தலைமுறைகளுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது என்றும் அவரது மரபு எப்போதும் நினைவு கூறப்படும் என்றும் போற்றப்படும் என்றும் பதிவிட்டுள்ளார். மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் திருமதி சோனியா காந்தி உள்ளிட்டவர்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.